அஹ், க- கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக பேசும்போது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை குறிப்பிட்டு சில வார்த்தைகளை பேசினார், சில விஷயங்களை பேசினார். அந்த விஷயங்கள் அவை குறிப்பிலிருந்து பிறகு நீக்கப்பட்டு விட்டது. எனவே அதனை தற்போது பொதுவெளியிலே அஹ், செய்தியாக கொடுக்க முடியாது. எனவே அந்த அஹ், ஜெயலலிதா பற்றி அவர் பேசிய நிலையில் அது தேவையில்லாத விமர்சனம் என்ற அடிப்படையிலே அதிமுக எம்எல்ஏக்கள் ஆத்திரமடைந்தார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் அமைதியாக அஹ், தங்களுடைய இருக்கையிலே அமர்ந்திருந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆவேசமாக எழுந்து நின்று, என்ன இவரு அம்மாவை பத்தி இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு, எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க என்பது போல அவர் ஆவேசமாக கத்தி அவர் அனைவரையும் ஆவேசமாக பார்த்து அஹ், சொன்னார். எனவே அதன் பிறகு மற்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று கூச்சல் போட தொடங்கினார்கள். பிறகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவரெல்லாம் எழுந்து பேசி இது தேவையற்ற விமர்சனம், இந்த இடத்தில் இப்படி பேச வேண்டிய அவசியம் கிடையாது என்பதையெல்லாம் குறிப்பிட்டு அவர்கள் சுட்டிக்காட்டிய காரணத்தால் அதன் பிறகு முதலமைச்சரும் அதில் தலையிட்டு செல்வபெருந்தகை அவர்கள் பேசிய அந்த விஷயங்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது. இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், அதிமுக தலைமையுடன் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அஹ், தொடர்ந்து மோதல் போக்கு பனிப்போர் நீடித்து வருவதாக கூறப்படும் நிலையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்காக அவர் அஹ், அந்த ந- ந- சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டமன்ற வளாகத்திலேயே அவர் வந்து ஆவேசமாக பேசி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை ஒருங்கிணைத்தது குறிப்பிடத்தக்கதா ஒரு நிகழ்வாக அமைந்தது.